இந்த ஐயா ஜட்ஜ் ஐயா ஜட்ஜ் ஐயா அந்த பார்க்ல டெய்லி உட்காந்துருப்பாருன்னு சொன்னாங்க.
இருக்காருல்ல,
நான் உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எப்ப எழுதினாலும் தூக்கு தண்டனை தூக்கு தண்டனையே இந்த ஐயா எழுதுறாரு. ஒரு நாள் கூட ஆயுள் தண்டனை எழுத இல்லையா?
ஆயுள் தண்டனைன்னு எழுதுனா நம்ம தப்பிச்சுக்கலாம்ல.
ஆமையா, ஆமா.
நம்ம தப்பிச்சுக்கலாம்ல. ஏன் இந்த ஜட்ஜுக்கு வந்து தூக்கு தண்டனை பேனால எடுத்து எழுதுவாரா?
என்ன பண்றதுயா? ஆயுள் தண்டனைன்னா எனத்தையோ நல்லிணக்கத்தினால நம்ம என்னத்தையாச்சும் ஒரு நல்லது பொல்லது பண்ணி தப்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு என்னையா பண்ணலாம்? அங்க உட்காந்துருக்காரு, போமா கேப்போமா? சரி வா போ. ஐயா ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம்.
எப்பா நீங்க யாரு?
ஐயா நான் கைதிங்க, கைதி தாங்கய்யா.
கைதி தான், நாங்க வேற யாரும்.
வாய்தாவுக்கு போனோம்.
வாய்தாவுக்கு போனோம்.
ஐயா இந்த பார்க்ல வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
எழுதிக்கிட்டு இருப்பாரு.
அதனால உங்களை பார்க்க வந்தவங்க.
எப்பயுமே மறுநாள் சொல்ற தீர்ப்புக்கு நான் எப்பயுமே அமைதியா உட்காந்து எது நல்லது எது கெட்டது நியாயமா தர்மமா அப்படின்னு யோசிச்சு தியானம் பண்ணி மெடிடேஷன் மூலமா அப்படியே திங்க் பண்ணி தீர்ப்பை வழங்குறது வழக்கம். அதனால எப்பயுமே ஆள் இல்லாத இந்த அமைதியான பார்க்குக்கு வந்து சிந்திப்பேன். சிந்திக்கிறது மட்டும் இல்லாம தீர்ப்பை சரியா எழுதுவேன். தர்ம தேவதை மாதிரி நான் தீர்ப்பை கரெக்டா எழுதுவேன். ரெண்டாவது வந்து நான் வந்து வக்கீலா இருந்து அரசு வக்கீலா மாதிரி ஜட்ஜா எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. அதனால நீதி வரங்கள்லாம் நான் தப்ப மாட்டேன். எப்பயுமே சரியான தீர்ப்பு சரியான தீர்ப்பு தான் எழுதுவேன். கூடுமான வரை தப்ப தட்டி உடனே அதை தண்டிக்கிற மாதிரி தான் தண்டனை கொடுப்பேன். அதனால எப்பயுமே நான் தூக்கு தண்டனை தான் கொடுக்குற வழக்கம். உங்க கேஸ் என்ன?
சார் வந்து செக்ஷன் வந்து 850 சொன்னாங்க சார்.
எப்பா நாளைக்கு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தீர்ப்பு எழுத போறேன். நீங்க செஞ்ச செயல் வந்து இறையாண்மைக்கு கேடு உள்ள செயல். இதை வந்து ஒரு உயிர் இல்ல பல உயிரையும் பண மனநல நோயாளிகளை உருவாக்குது. ரெண்டு பேரை பார்க்கும்போது ஏதோ திருந்தி வாழ்ந்து ஏதோ நீ மாறுவீங்கன்னு நினைச்சு நான் ஒரு மாத்தி தீர்ப்பு எழுதுறேன். அதனால இதுவரை நான் வந்து தூக்கு தண்டனையே கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா ஒரே ஒரு மாறுதலுக்காக உங்க ரெண்டு பேரையும் வாழ வைக்கிறதுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறேன். நீங்க அதை பயன்படுத்தி நல்ல சிறையில இருந்து நன்னடத்தை அதிகாரி மூலம் சர்டிஃபிகேட் வாங்கி 14 வருஷங்கிறது 7 வருஷம் ஆக்கி வெளியே போய் குடும்பத்தோட நல்லா இருங்க. அவ்வளவுதான். எனக்கு டைம் ஆச்சு, நான் மன நிம்மதியான இடம் வந்து டைம் முடிஞ்சு போச்சு, நான் கிளம்புறேன்ப்பா, வர்றேன்.